Hi everyone, welcome to rithus ten. இன்றைக்கி நம்ம சின்ன சின்ன மெஷர்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ப்ளவுஸில் அளவு எடுக்கிறோங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு சிம்பிள் டெக்னிக்ஸ் தான் இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். இதுக்கு நம்ம பன்னெண்டு அளவு எடுத்துக்க போகிறோம். அதாவது ப்ளவுஸில் நமக்கு தேவையான ஒரு பன்னெண்டு அளவு. இந்த பன்னெண்டு அளவு என்னங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த பன்னெண்டு அளவை வச்சு தான் நம்ம ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம க blouse எப்படி அளவு எடுக்கணுங்கிறத சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. ப்ளவுஸில் அளவுக்கு நம்ம எடுக்க போகிற blouse அதை வந்து பேக் சைடை திருப்பி போட்டுக்கோங்க. ப்ளவுஸோட பேக் சைடு, இந்த ப்ளவுஸோட பேக் சைடில் தான் நம்ம ஃபஸ்ட்டில் இருக்க ரெண்டு மூணு அளவை எடுக்க போகிறோம். ஸோ இந்த ப்ளவுஸோட பேக் சைடில் எங்கேருந்து அளவு எடுக்கணும் அப்படின்னா, கை இருக்குது பாருங்கள், கையோட ஜாயின் பண்ணியிருக்கிற அந்த கீழே பக்கம் தெரியுதா உங்களுக்கு? நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த கையில் ஜாயின் பண்ணியிருக்க கீழே பக்கம், அதாவது ஆம்குள், நம்மளோட ஆம்குள் சைடு, இந்த எண்டும் அந்த எண்டும் அந்த ஆம்குள் சைடை தான் நம்ம அளவு எடுக்க போகிறோம். இந்த எண்ட்லேருந்து ஆம்குள் அந்த எண்டு வரைக்கும் இருக்கிற அளவு தான் நம்மளோட ப்ளவுஸோட முன்பின் சுற்றளவு. இதை தான் நம்ம வந்து முன்பின் சுற்றளவுன்னு சொல்கிறோம். இதுதான் ப்ளவுஸில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு அளவு. இந்த அளவை வச்சு நம்ம blouse எடுக்கணும். ஸோ அந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் நம்ம எடுத்திருக்கோம் பாருங்கள். டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூ வருதுருக்கு நமக்கு. ஸோ நம்ம அதை முன்பின் சுற்றளவில் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணுறோம். டுவெண்ட்டி டூ ப்ளஸ் இப்போ நம்ம இதில் என்ன விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இதை blouse உக்கு கூட நம்ம எக்ஸ்ட்ரா ப்ளவுஸோட அளவு தான் டுவெண்ட்டி டூ. இது கூட நம்ம எக்ஸ்ட்ரன்ஸாக துணி விடணும். அது எவ்வளோ விடுறோம் அப்படின்னா ஒன் அண்ட் ஆஃப் அளவு விடுறோம். அப்போ தான் நம்ம வந்து அடித்து வரும்போது ப்ளவுஸுக்குள்ளே எக்ஸ்ட்ரா துணி இருக்கும். ஸோ ஒன் அண்ட் ஆஃப் அளவு சேர்த்து அந்த டுவெண்ட்டி டூ கூட ப்ளஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இதுதான் வந்து முன்பின் சுற்றளவு. இப்போ நம்ம ப்ளவுஸோட பின் அளவு, பின் உயரம், அதாவது blouse எவ்வளோ ஹைட் இருக்கணும் அப்படிங்கிறத மெஷர் பண்ண போகிறோம். அது எப்படி மெஷர் பண்ணணும் அப்படின்னா, ப்ளவுஸை வந்து நீங்கள் ஃபோராக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அளவு எடுக்கிறதுக்காக. அதுக்காக தான் ஃபோராக ஃபோல்ட் பண்ணுறது. ஃபோல்ட் பண்ணி இப்போ நம்ம எப்படி அளவு எடுக்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு கிளியராக தெரியணுங்கிறக்கா தெரியுதா? கிளியராக தெரியறதுக்காக தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கிளியராக இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம எப்படி அளவு எடுக்க போகிறோம் அப்படின்னா, மேலே இருக்க Sholder, ப்ளவுஸில் Sholder இருக்குது பாருங்கள். அதாவது ஷோல்டர்னால் எங்கே இருக்குன்னு தெரியும்ல, அதாவது நெக்கு, நெக்குக்கும் கைக்கும் இருக்க அந்த கேப் தான் Sholder. அந்த Sholder அளவுலேருந்து கீழே எண்டு வரைக்கும் எவ்வளோ லைட்டாக ஒன்று ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருதா? இதுதான் நம்ம வந்து ப்ளவுஸோட ஹைட். இந்த ஹைட்டை தான் நம்ம பின் பின் உயரம்னு சொல்கிறோம். இந்த பின் உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க, பதினஞ்சு. ஓகே, மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒன் அண்ட் ஆஃப் அளவு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம், ப்ளஸ் பண்ணிக்கிறோம். ஸோ பதினஞ்சு ப்ளஸ் ஒன் அண்ட் ஆஃப் அது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஷோல்டர், நம்ம ஷோல்டர் எடுக்க போகிறோம். ஷோல்டர் அளவு, ஷோல்டர்னால் எப்படி இருக்குன்னு தெரியும் தானே? ஷோல்டர் அளவு எடுக்கிறதுக்கு கழுத்து, இந்த பக்கம் கழுத்து இருக்கும், அந்த பக்கம் கை ஆம்கோல் இருக்கும். ஸோ சென்டரில் இருக்கிறது தான் ஷோல்டர். இந்த ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்க போகிறோம். எவ்வளோ இருக்குது அப்படின்னா டூ அண்ட் ஆஃப் இருக்குது அந்த ஏஜில், இந்த ஏஜ்லேருந்து அந்த ஏஜ் வரைக்கும். இது வந்து ப்ளவுஸோட கரெக்டான அளவு தான், அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ரா ப்ளஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். So two and half plus இதில் வந்து நமக்கு ஒன் சைடு தான் நம்ம அளவு எடுக்க போகிறோம். ஸோ அந்த ஹாஃப் இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணால் போதும். So half inch plus half inch is equal to three. ஓகேங்களா? இப்போ ஷோல்டர் வந்து த்ரீ. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா ஹாம்குல். ஹாம்குல் அளவு எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான், இது கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை. ஸோ எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் க ப்ளவுஸை நல்லா ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கை ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடம், அந்த இடத்துல தான் நம்ம ஆம்கோல் அளவு எடுக்க போகிறோம். ஸோ இந்த ஷோல்டரில் இருந்து கீழே அந்த கை வரைக்கும், கை இப்படி டேர்ன் பண்ணி போகுது பாருங்கள், அந்த கர்வ் உங்களுக்கு தெரியுதா? வீடியோவில் கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுறேன். இந்த தெரியற அந்த கர்வ் வரைக்கும் இருக்கிற அளவு. ஸோ நான் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கணுங்கிறதுக்காக சிக்ஸ், ஃபைவ் அண்ட் ஹாஃபே போதுமானது தான். ஆனால் நான் சிக்ஸ் எழுதுகிறேன். ஓகேவா? ஆம்கோல் வந்து சிக்ஸ். இன்னும் இதில் வந்து நம்ம ப்ளஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. வீடியோவுக்கு தொடர்ந்து பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நம்ம பேக் நெக் பேக் நெக் எடுக்க போகிறோம், எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த பேக் நெக்கில் எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்னா ஷோல்டர்லேருந்து இந்த நெக் முடிகிற அளவு வரைக்கும், அதுதான் நம்ம பேக் நெக்கோட ஹைட். ஸோ எவ்வளோ இருக்குது? செவன். ஸோ இது வந்து செவன், செவன்னு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். பின் கழுத்து உயரம், ஓகேங்களா? பின் கழுத்து உயரம் வந்து செவன், செவன் மார்க் பண்ணிக்கிட்டோம். தென் இனி வந்து முன் கழுத்து உயரம் ஃப்ரண்ட்டில். ஸோ அதே மாதிரி ப்ளவுஸை திருப்பி ஃப்ரண்ட் சைட் போட்டுக்கிறோம். ஃப்ரண்ட் சைட் போட்டுட்டு இப்போ வந்து முன் கழுத்தோட உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறோம். சேம் மெத்தட், ஷோல்டர்லேருந்து கழுத்து எண்ட் ஆகிற இடம் வரைக்கும், எண்ட் ஆகிற இடம் வரைக்கும் இல்லை, சாரி, அந்த எண்டு வரைக்கும் போகக்கூடாது, அந்த ஃபைவ் அண்ட் ஹாஃப் வரைக்கும் தான் போகணும், அந்த எண்டு வரைக்கும் போகக்கூடாது. சரிங்களா? சிக்ஸ் வரைக்கும் போனீங்கன்னா அது ரொம்ப தப்பாயிடும். So five and half. So இந்த ஃப்ரண்ட் கழுத்து, அதாவது முன் கழுத்து உயரம் வந்து ஃபைவ் அண்ட் ஹாஃப். இப்போ என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் சொல்கிறேன்னா, நம்ம இதெல்லாம் ப்ளஸ் பண்ணி எடுத்தோம். ஸோ இந்த மூணு இருக்குது பாருங்கள், ஹாம்குல், முன் கழுத்து உயரம், பின் கழுத்து உயரம், இது மூணுக்கும் வந்து நோ ப்ளஸ்ஸிங்.
இங்கே வந்து நீங்கள் ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ப்ளவுஸோட அந்த measurement வேரியேஷன் ஆகலாம். ஆம்கோலும் பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் என்றைக்குமே நம்ம ப்ளஸ் பண்ணக்கூடாது. இது மூணு மட்டும் ப்ளஸ் பண்ணக்கூடாது. ஓகே, then next நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முன் உயரம். முன் உயரம் எப்படி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. அதுலேயும் எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஷோல்டர்லேருந்து அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். பட்டினா எதுன்னு தெரியும் தானே, கீழே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பார்ட் ஜாயின் பண்ணியிருப்போம், அதுதான் வந்து பட்டின்னு சொல்லுவோம். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த பட்டி வரைக்கும் இருக்கிற சை எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஜாயின் பண்ணியிருக்க அந்த பட்டி வரைக்கும் இருக்கிற ஹைட் எவ்வளோங்கிறது லைட்டாக ஒன்று அதே பேக்கில் நம்ம ஸ்ட்ரெச் பண்ண மாதிரி லைட்டாக ஒரு இழுத்து பார்த்தோம்னா த்ரீ தேர்ட்டீன் அண்ட் ஹாஃப் வருது. ஓகே, அப்போ நம்ம அதை மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து முன் உயரம். ஓகேங்களா, முன் உயரம் வந்து தேர்ட்டீன் அண்ட் ஹாஃப். இது கூடயும் நம்ம வந்து கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு கேப் வேணும். ஸோ ஒரு ஹாஃப் இன்ச் கூட்டிக்கிறோம், அப்போ ஃபார்ட்டீன் வருது. ஓகே, அதை மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து பட்டியின் உயரம். பட்டி உயரம் எப்படின்னா, இப்போ நான் சொன்னேன்னா இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு கீழே ஒரு பீஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க, இதுதான் வந்து பட்டி அப்படின்னு. இந்த பீஸ் தான் பட்டி. இதோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். அது எங்கே பார்க்கணும், ரைட்டான சைடு எது அப்படின்னா நீங்கள் ஹூக் வச்சுருக்க சைடில் தான் இது வந்து ரைட்டான அளவு இருக்கும். ஸோ அந்த எட்ஜிலேருந்து கீழே இருக்க எட்ஜ் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணுங்கள். த த்ரீ அண்ட் ஹாஃப் இருக்குது. ஓகே, த்ரீ அண்ட் ஹாஃப் இல்லை, த்ரீ அண்ட் ஹாஃபை விட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. ஸோ நான் வந்து இதில் ஃபோர்னே எடுத்துக்கிறேன். ஃபோர் ஃபோர் ப்ளஸ் இதில் ஒரு ஹாஃப் இன்ச். ஓகேங்களா, ஃபோர் ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக. ஸோ ஃபோர் அண்ட் ஹாஃப், பட்டியின் உயரம் வந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் மார்க் பண்ணிக்கிட்டிங்களா? Then next பட்டியின் சுற்றளவு. பட்டியின் சுற்றளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னா நமக்கு blouse தேவையில்லை. பட்டி சுற்றளவு எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முன்பின் சுற்றளவு இருக்குது பாருங்கள் ப்ளவுஸில். ப்ளவுஸில் இருக்க முன்பின் சுற்றளவு எவ்வளோ எடுத்தோம் நம்ம, அந்த அளவு அந்த அளவு அதாவது twenty three twenty three and half twenty three and half எடுத்தோமா. இதில் இருந்து இதோட பாதி, அந்த ஹாஃபை விட்டுருங்க, இந்த டுவெண்ட்டி த்ரீயில் பாதி, இந்த டுவெண்ட்டி த்ரீயில் பாதி எவ்வளோ அப்படி அப்படின்னா நம்ம எப்படி டுவெண்ட்டி த்ரீயில் பாதி எப்படி எடுப்போம் செக் பண்ணுவோம் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீயில் பாதி லெவன் அண்ட் ஹாஃப். ஓகேங்களா, லெவன் அண்ட் ஹாஃப். இது நான் வந்து எப்படி உங்களுக்கு சிம்பிளாக புரியணுங்கிறக்காக டேப்பில் மெஷர் பண்ணி காமிச்சிருக்கேன். டுவெண்ட்டி த்ரீயை ஹாஃபாக மடித்து போட்டிங்க அப்படின்னா கரெக்டான அளவு உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக லெவன் அண்ட் ஹாஃப். ஓகேங்களா, லெவன் அண்ட் ஹாஃப். தென் இங்கே ஒரு ஹாஃபை நம்ம விட்டு வச்சுருந்தோம்ல, அந்த ஹாஃபையும் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அப்போ டுவெல். ஓகேங்களா, அப்போது பட்டியின் சுற்றளவு என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு கிடைச்சிருக்க இந்த டுவெல் இருக்க பாருங்கள், அதாவது அதில் பாதி, அந்த மார்பு முன்பின் சுற்றளவில் பாதி. ஓகேங்களா, டுவெல் டுவெல்ல மைனஸ் ஒன், ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிக்கணும் டுவெல்ல. ஸோ நமக்கு அதில் எவ்வளோ கிடைக்குது, லெவன்.
டுவெல்லேருந்து ஒன் மைனஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ நமக்கு கிடைச்சது லெவன். லெவன் தான் வந்து பட்டியின் சுற்றளவு. தென் வந்து கை, கைக்கு போயிடலாமா? நெக்ஸ்ட் கை, கையோட உயரம். கையோட உயரங்கிறது என்ன அப்படின்னா நம்ம கை இந்த ஷோல்டர்லேருந்து எவ்வளோ தூரத்துக்கு கை நீளமாக வேணும் அப்படிங்கிறது தான் கையோட உயரம். ஓகேங்களா? இதில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா சிக்ஸ் இருக்குது. சிக்ஸ் இருக்குது. கையோட உயரம் வந்து சிக்ஸ் இருக்குது. ஸோ சிக்ஸ், கையோட உயரம் சிக்ஸ் ப்ளஸ் நம்ம எக்ஸ்ட்ரா அடிக்கிறதுக்கு இடம் வேணும். இதில் கையில் என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்கள் கையில் வந்து முன்னாடியும் வந்து மடிச்சடிக்கணும், ஷோல்டர்லேயும் ஜாயின் பண்ணணும் இல்லையா? அதனால நம்ம இங்கே வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ப்ளஸ் பண்ணிக்கிறோம். So six plus one and half, so seven and half. ஓகேங்களா? தென் அடுத்தது வந்து கையின் மேல், கையின் மேல் மேல் சுற்றளவு. ஓகேங்களா? அதுதான் வந்து கையின் மேல்னு நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். மேல் சுற்றளவுனா எது அப்படின்னா நம்ம ஆம்கோல் சைடு, ஆம்கோல் சைடு ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுதான் வந்து கையோட மேல் சுற்றளவு. ஆம்கோல் சைடில் ஜாயின் பண்ண அந்த கேர்வாக ஜாயின் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ அது எப்படி நம்ம அளவெடுக்கணும் அப்படின்னா நம்ம டேப்பை அதே மாதிரி லைட்டாக கர்வ் பண்ணி அந்த ஸ்டிச் மேலேயே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அங்கே வந்து எங்கே அந்த எட்ஜ் ஆகுதோ அந்த இடம்தான் வந்து எயிட், எயிட்டில் வந்து எனக்கு அந்த ஸ்டிச் முடியுது. ஸோ அதுதான் வந்து கையோட மேல் சுற்றளவு. ஸோ எயிட், எயிட் ப்ளஸ் அதே மாதிரி ஒன் அண்ட் ஆஃப் ஸ்டிச் பண்ணுறதுக்கான இடம் is equal to nine and half. இதுதான் வந்து கையின் மேல் சுற்றளவு. தென் கையோட கீழ் சுற்றளவு. கீழ் சுற்றளவு எப்படி எடுக்கணும்னா நம்ம கீழே கையோட எண்டு, கை எண்டு இருக்க பாருங்கள், அதுதான் வந்து கையோட கீழ் சுற்றளவு. அதையும் வந்து நம்ம கரெக்டாக அளவு எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிறோம். இங்கே எவ்வளோ இருக்குது? சிக்ஸ் இருக்குது. So six, six plus one and half. இங்கே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எல்லாத்துலேயுமே கை கைக்கு மென்ஷன் பண்ணியிருக்க எல்லாத்துலேயுமே நம்ம ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் தான் எக்ஸ்ட்ரா பண்ணுறோம். So extra one and half is equal to six plus one and half, seven and half. Mark பண்ணுறீங்களா? இவ்வளோ தான் ஒரு ப்ளவுஸோட அளவு. நான் சொல்லும்போது உங்களுக்கு பெருசாக தெரியும், பட் ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எழுத அளவு எடுத்து பாருங்கள் தெரியும். இதில் நம்ம ஒன்று மட்டும் விட்டுட்டோம். என்ன அப்படின்னா அது வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணலை, அதை வந்து அளவு எடுக்கலை. எதுக்காக அப்படின்னா நீங்கள் கழுத்து அகலம் வந்து மோஸ்ட்லி இந்த கழுத்து அகலம் அப்புறம் ஷோல்டர் இது ரெண்டும் வந்து ஒன்றா தான் இருக்கும். ஓகேங்களா? மோஸ்ட்லி இருக்க எல்லார் ப்ளவுஸுக்கும் ஒன்றா தான் இருக்கும். அதனால தான் நம்ம கழுத்து அகலம் மார்க் பண்ணலை. ஸோ இப்போது க எக்ஸாம்பிளுக்கு கழுத்தை உங்களுக்கு ஷோல்டர் வந்து த்ரீ இன்ச்சஸ் இருக்குது அப்படின்னா கழுத்து அகலமும் த்ரீயாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி த்ரீயை விட கூடினாலோ குறைஞ்சாலோ மட்டும்தான் உங்களுக்கு கழுத்தோட அளவு எடுக்கணும். அது வரைக்கும் கழுத்தோட அளவு எடுக்க வேண்டாம், ஈக்குவலாக தான் இருக்கும்.
சின்னதாகவோ பெருசாகவோ இருந்தால் மட்டும்தான், த்ரீ இன்ச்சஸை விட கம்மியாக இருந்தால் மட்டும் நீங்கள் கழுத்து அகலம் எடுத்தால் போதும். அது வரைக்கும் நீங்கள் கழுத்து அகலம் எடுக்க தேவையில்லை. இது மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். ஓகேங்களா? இவ்வளோ தான். இது வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே த்ரீயாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் கழுத்தகலம் ஷோல்டர், அதாவது ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அது மட்டும் தான். அது மட்டும் எடுத்துட்டிங்கன்னா கழுத்தகலம் வந்து இவ்வளோ தாங்க. ப்ளவுஸோட அளவு முடிஞ்சிருச்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி கட் பண்ணுறது
கட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். கீப் வாட்சிங். Thank you.